அரசு அதற்கு இடம் கொடுக்கவில்லை. பாலியல் குற்றச்சாட்டுக்கு ஆளான பிரிஜ் பூஷன் அவர்களை காப்பாற்றுவதிலேயே குறியாக இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் அவருக்கு வேண்டிய ஒருவரை தற்போது அந்த சங்கத்திற்கு பொறுப்பிலே நியமனம் செய்திருக்கிறார்கள். இதனை கண்டிக்கிற வகையிலே பஜ்ரங் பூனியா அவர்களும் இன்னும் இதர சில வீரர்களும் தாங்கள் வென்றெடுத்த கோப்பைகளை, பதக்கங்களை, பட்டங்களை உதறி எறிந்திருக்கிறார்கள். அரசுக்கே திருப்பி கொடுத்திருக்கிறார்கள். இனி இந்த போட்டிகளில் பங்கேற்க மாட்டோம் என்றும் தமது கண்டனங்களை பதிவு செய்திருக்கிறார்கள். இது பாஜக ஆட்சியாளர்களுக்கு மிகப்பெரிய அவமானம், தலைக்குனிவு, வெட்கக்கேடு. இதைவிட அவமதிப்பு வேறு எதுவும் இருக்க முடியாது என்கிற அளவுக்கு அறவழியிலே தம்முடைய எதிர்ப்பை அவர்கள் வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். மல்யுத்த வீரர்களின் இந்த நிலைப்பாட்டை விடுதலை சிறுத்தைகள் வரவேற்கிறது. பிரிஜ் பூஷன் மீது சுமத்தப்பட்டிருக்கிற பாலியல் குற்றச்சாட்டு விசாரிக்கப்பட வேண்டும், அவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தொடர்ந்து மல்யுத்த வீரர்களும் வீராங்கனைகளும் கோரிக்கை வைத்து வருகிறார்கள். அனைத்து தரப்பு ஜனநாயக சக்திகளும் இதனை வலியுறுத்தி வருகின்றன. இந்திய ஒன்றிய அரசு இந்த கோரிக்கையை பரிசீலித்து பிரிஜ் பூஷன் மீது உரிய விசாரணையை நடத்த வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் வலியுறுத்துகிறது.